வணக்கமுங்க. ஆண்டவர் உத்தரவு பெட்டியில் காசி தீர்த்தம் வைத்து பூஜை ஆகிட்டு இருக்குதுங்க. திருப்பூர் மாவட்டம்ங்க, காங்கேயத்துக்கு பக்கத்தில் சிவன்மலை மலை மேலே சுப்பிரமணியர் கிழக்கு முன்னா நின்று பக்தர்களுக்கு அருளாசி வழங்கிட்டு இருக்கிறாரு. உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும், நிறையா கோயிலுக்கு போயிருப்பீங்க. கோயிலில் ஆண்டவர் உத்தரவு பெட்டின்னு இருக்குதுங்க, ரொம்ப புகழ்பெற்றது. அதில் என்ன வச்சு பூஜை ஆகுதுன்னு கொங்கு மண்டலத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு பக்தர்கள், ஏன் உலகம் முழுக்க இருக்கக்கூடிய பக்தர்கள் ரொம்ப ஆர்வமாக இருப்பாங்க. குறிப்பாக கொங்கு மண்டலத்தில் நாங்களாம் சிறுசாக இருக்கும்போது தாத்தா ஆத்தாவெல்லாம் நாங்கள் கோயிலுக்கு போனால் என்ன வச்சு பூஜையாகுதுன்னு பார்த்துட்டு வான்னு சொல்லுவாங்க. நான் பார்த்துட்டு வந்தோம்னா மனமுருகி வீட்டிலிருந்தே வேண்டிக்குவாங்க. இப்போ காசி தீர்த்தம் வைத்து பூஜையாகுது. அதைத்தான் நம்ம சேனலில் பதிவு பண்ணியிருக்கிறோம். கோயிலுக்கு நிறையா பேர் வரலான்னு நினச்சிட்டு இருப்பாங்க. வர முடியாதவங்க நம்ம சேனல் மூலமாகவே தரிசனம் பண்ணிட்டோம் அப்படிங்கிற கருத்தான் பதிவு பண்ணியிருக்கிறோம். மறக்காமல் இந்த வீடியோக்கு லைக் பண்ணி, பேஜை லைக் பண்ணி, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. குறிப்பாக இந்த வீடியோவை உங்கள் உறவினர்கள் நண்பர்களுக்கு அனுப்பிச்சு வைங்க. எல்லாருமே ஆண்டவர் உத்தரவு பெட்டியில் இருக்கக்கூடிய காசி தீர்த்தத்தை வழிபடட்டுமுங்க.